தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை போல யாரும் இல்லை என நெகிழ்ந்து பேசிய நடிகையின் வீடியோ வைரல் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். ஆனால் சீமான் அவர்களை பற்றிய செய்திகள் இல்லாத நாட்களே கிடையாது. தினம் தினம் பார்த்திங்கன்னா நம்ம செய்திகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து அரசியலில் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அதே போல் அவர் பல வருடங்களாக கடந்து வந்து இப்போ சினிமாவை விட்டு இருந்தாலும் கூட சினிமாவை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே அவருடைய அந்த நேரத்து நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறத பகிர்றதை கேட்கும்போது நமக்கு மிகவும் சுவாரஸ்யமாகத்தான் இருக்கும். அந்த வகையில் தான் பார்த்திங்கன்னா இந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக இருக்க சவிதா அப்படிங்கிற ஒரு லேடி கலாட்டாவுக்கு அவங்க ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காங்க. அந்த நேர்காணலில் அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் இது ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி அப்படிங்கிறதால பதிவு பண்ணுங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி. அண்ணன் சீமான் அவர்களோட 2008 அப்போ வாழ்த்துக்கள் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் உருவாகி வெளியாகி இருந்தது. 2008க்கும் முன்பு தான் அந்த படத்தை எடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. எடுக்க ஆரம்பித்ததுலேருந்து முடிவு வரை பார்த்திங்கன்னா அந்த திரைப்படம் முழுக்க முழுக்க ஒரு சொல்லாடல் கூட ஆங்கிலத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப வீரியமாக அண்ணன் சீமான் அவர்கள் அதற்காக பயணித்தார். அதற்காக கேட்டு என்னென்னவோ செய்து அதை மொத்தமாக செய்து முடித்திருந்தார். அதில் டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக வேலை செஞ்சவங்க தான் இந்த சவிதாங்கிறவங்க. முதல் முறையாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த தமிழ் பற்று இருக்குது, நான் மிகவும் தமிழை நேசிக்கிறவன் சொல்கிறத நான் பார்த்துருக்கோம். ஆனால் உண்மையிலே அப்படி ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா அவர்களது கரியரில் அண்ணன் சீமான் அவர்கள் சினிமாவை தாண்டி இங்கே வந்துட்டாங்க. ஆனால் அவங்க சினிமாவில் தான் இருக்காங்க. சினிமாவை தாண்டி வந்து 15 வருஷம் ஆகுது. அப்போ அதற்கும் முன்பு உருவாக்கிய ஒரு படத்துடைய நினைவு இப்போ வரைக்கும் அவங்க மனசில் இருக்குது அப்படின்னா அந்த அளவிற்கு அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த வேலைப்பாடு அவர்கள் மனதில் நின்றிருக்கு அப்படிங்கிறதுக்கான காரணமே இந்த தமிழ்ங்கிற அந்த மொழியினால் தான். அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்த அந்த திரைப்படத்தில் ஒரு இடத்துல கூட தமிழ் இல்லாமல் இல்லவே இல்லை. நான் உள்ளே போயிட்டு டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக உட்காரும்போது கூட பார்த்திங்கன்னா டேக் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக பதிவு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே உட்காந்துட்டு எழுதிட்டு இருக்கும்போது ஒளிப்பதிவாளர் அப்படிங்கிறது எழுந்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு விஷயமும் பேசும்போது எல்லாமே தமிழில் இருந்தது. இது வரைக்கும் அப்படி ஒரு அட்மாஸ்பியர் நான் பார்த்ததே கிடையாது. அதை பார்க்கும்போது தான் உணர்ந்தேன், நம்ம எந்த அளவிற்கு ஆங்கிலத்தை கலந்து பேசுகிறோம், நம்ம தமிழை பேசினோடனே நமக்கு ஏன் இவ்வளோ ஆச்சரியம் வருது அப்படிங்கிற அந்த உணர்வு வந்ததுங்கிறது ரொம்ப நெகிழ்ச்சியாக அவங்க பதிவு செய்திருந்தாங்க. அந்த காணொலியோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்து வச்சுருக்கேன், நிச்சயமாக பாருங்கள். பார்க்காதவர்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு மனசில் என்ன தோணுச்சு அப்படிங்கிறத மறவாமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க. 2008 அப்போவே அண்ணன் சீமான் அவர்கள் அப்படித்தான் அப்படிங்கிறத இதை ரொம்ப ஆணித்தரமாக பதிவு பண்ணியிருக்கு.